குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரஹ குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹ. குருவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தயே நமஹ. சத்குரு சரணாரவிந்தாப்யாம் நமஹ. ஓம் ரிஷபத்வஜாய வித்மஹே கிருணிகஸ்தாய தீமஹே தன்னோ குரு பிரச்சோதயாத். கடவுள் அருள் டிவி நேயர்களுக்கு பெருங்குளம் ராமகிருஷ்ணன் ஜோசியரின் அன்பின் வணக்கங்கள். குரு அதிசார வக்ர வக்ர நிவர்த்திக்கான பலாபலன்கள். பதிமூன்று மார்ச் இரண்டாயிரத்தி பத்தொன்பது புதன்கிழமை அன்று குரு பகவான் அதிசாரமாக விருச்சிக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு கேதுவின் நட்சத்திரமான மூல நட்சத்திரத்தின் சாரம் பெற்று மாற்றம் பெறுகிறார். அதே குரு பகவான் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதி புதன்கிழமை அன்று வக்ரம் ஆரம்பிக்கிறது. அதிசாரம்ங்கிறது நேர் பார்வை, வக்ரம்ங்கிறது திரும்பிய பார்வை. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதி குரு பகவானுடைய வக்ர நிவர்த்தி அடைகிறது. இந்த வக்ர நிவர்த்திங்கிறது விருச்சிக ராசிக்கு மறுபடியும் குரு பகவானுடைய வருகையானது அமைஞ்சிருக்குது. ஆகஸ்ட் மாதம் ஏழாம் தேதிக்கு பிறகான காலகட்டத்தில் குரு பகவான் கேட்டை நட்சத்திரத்தின் சாரம் பெற்று நேர்பாதையில் சஞ்சாரம் செய்வார். இனி உங்கள் ராசிக்கான பலாபலன்களை பார்க்கலாம். தேவகுரு குரு பகவானை ராசிநாதனாக கொண்ட மீனராசி அன்பர்களே, மீனராசி எல்லா கிரகமுமே நட்பாக இருக்கக்கூடிய ஒரு ராசி. என்ன சொல்லுவாங்கன்னா, புதன் நீசமாறார் மீனராசிக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனால் ஒரு கிரகத்தினுடைய நட்சத்திரம் அந்த ராசியில் இருந்ததுன்னா அந்த கிரகம் பகை ஆகாது. அதனால் மீன ராசியில் புத பகவான் இருந்தாலும் கூட புத பகவானுடைய நட்சத்திரம் ரேவதி இருக்கிறதுனால அதை நம்ம நட்புன்னே எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. இன்னொன்று, மீன ராசிக்காரங்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்குன்னு பார்த்தோன்னா, எல்லாரையும் அரவணைச்சு எல்லாருக்கும் எல்லா மக்களிடத்திலும் அனுசரணையாக நடந்து கொண்டு அனைத்து மக்களிடமும் நல்ல பெயர் வாங்குகிற ஆட்கள் யாருன்னு பார்த்தா மீனராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. ரொம்ப ரொம்ப ஈரமனம், தியாகி. அடுத்தது இன்னொன்று என்னன்னு பார்க்கலாம்னா, சித்தர்களுடைய பாடல்களை என்ன சொல்கிறதுனா, விடேல் விடேல் மீனத்தான் நட்பை விடேல் அப்படிங்கிறது தான் சித்தர்களுடைய பாட்டு. அப்போது மீனராசிக்காரங்க எப்படி இருப்பாங்க அப்படின்னா, நட்புக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. யார் என்ன பண்ணினாலும் அதை தொடச்சி போட்டுட்டு அவங்கள மன்னிக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க, மறக்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மாதிரி மீனராசியை பொறுத்தவரை எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் பதட்டம் அடைய மாட்டாங்க. ரொம்ப நிதானமாக முடிவெடுக்கக்கூடியவங்க மீனராசிக்காரங்க. ஈரமனம் கொண்டவங்களாக இருப்பாங்க. சரம் ஸ்திரம் உபயத்தை பொறுத்தவரை உபய ராசியில் இவங்க வராங்க. பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில் நீர் சம்பந்தமான ராசி மீன ராசி. ஏன்னா மீன் இல்லையா, நீர். இந்த அதிசாரம் பெற்ற குரு பகவான், வக்ரம் பெறக்கூடிய குரு பகவான், வக்ர நிவர்த்தி அடையக்கூடிய குரு பகவான், அதிசாரம் பெற்ற குரு பகவான் தொழில் கர்ம ஜீவனஸ்தானத்தில் சனி மற்றும் கேதுவுடன் இணைந்து சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகு பகவான் உங்களுடைய ராசிக்கு சுகஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுருக்கார். இந்த காலகட்டம் எடுத்துட்டோம்னா புதிய புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு வந்து சேரும். இறைவனுடைய பரிபூர்ண கடாட்சத்தில் நீங்கள் இருக்கிறீங்க. இதுவரை இருந்து வந்த தடங்கல்கள் தாமதங்கள் அனைத்தும் நீங்கிவிடும். மனக்கஷ்டம் எல்லாமே நீங்கிடும். கடுமையான மன போராட்டம் உங்களுக்கு நீங்கிவிடும். குடும்பம் சார்ந்த விஷயங்கள், குடும்ப ஸ்தானத்தை அதிசாரம் பெற்ற குரு பகவான் பார்க்கிறார், உங்கள் ராசிநாதனே பார்க்கிறார். ரொம்ப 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 சிறப்பாக இருக்குது. குடும்பம் சார்ந்த விஷயத்தில் இதுவரை இருந்து வந்த மனச்சிக்கல்கள், கருத்து வேற்றுமைகள் அனைத்தும் நீங்கிவிடும். வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் முற்றும் முழுவதுமாக அகன்றுவிடும். குழந்தைகளுக்காக நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் நல்லபடியாக வெற்றியடையும். அது மாதிரி தொழில் உத்தியோகத்தை பொறுத்தவரை தொழில் மிகச்சிறப்பாக நடைபெறும். தொழிலில் புதிய புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். நூதனம், அதாவது புதியதாக ஒரு தொழில் ஆரம்பிப்பதற்கு, புதிய தொழில் ஆரம்பிப்பதற்கு, கடனுதவி பெறுவதற்கு, இது மாதிரி எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியும். உத்தியோகம் பார்ப்பவர்களை பொறுத்தவரை இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் எல்லாமே நீங்கிடும். சக ஊழியர்களுடைய ஆதரவு உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். அலுவலகத்தில் உங்களுக்குன்னு இருக்கக்கூடிய நல்ல பெயர், நன்மதிப்பு உயரும். உங்களுடைய உழைப்பு அங்கீகரிக்கப்படும். புதிய வீடு மனை பாக்கியங்களை நீங்கள் பெறுவீர்கள். அதற்கான கடனுதவி உங்களுக்கு நல்லபடியாக கிடைக்கும். புதிய வாகன வசதி உங்களுக்கு ஏற்படும். மீனராசியில் பிறந்த பெண்களை பொறுத்தவரை மிக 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 பொன்னான ஒரு காலகட்டம். சுப நிகழ்ச்சிகள் நல்லபடியாக உங்களுக்கு நடந்து முடியும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு அற்புதமான குழந்தை செல்வம் கிடைக்கப் பெறுவீர்கள். கலைத்துறையினர் ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு பிறகான காலகட்டம் கலைத்துறையினருக்கு புதிய உச்சத்தினை நீங்கள் அடைய முடியும். அந்த அளவுக்கு கிரக சூழ்நிலை உங்களுக்கு அனுகூலமாக இருக்குது. அரசியல் துறையினரை பொறுத்தவரை மிக கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மிக கடுமையான போராட்டம், வெற்றியை பெறுவதற்கு மிக கடுமையான போராட்டத்தை நீங்கள் சந்திக்க வேண்டியிருக்கும். மாணக்கர்களை பொறுத்தவரை கல்வியில் புதிய புதிய சாதனைகளை நீங்கள் புரிவீர்கள். புதிய யுக்திகளை நீங்கள் புகுத்துவீர்கள். நல்லபடியாக எடுத்துக்கொண்ட காரியங்களை சிறப்பான முறையில் செய்து முடிப்பீர்கள். எதிர்பார்த்ததை விட மிக அதிகமான மதிப்பெண்கள் உங்களுக்கு கிடைக்கும்.
பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு மிக மிக பொன்னான ஒரு காலகட்டம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய உழைக்கும் திறன் அதிகரிக்கும். ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல மேன்மை, கீர்த்தி ஏற்படும். தினசரி கந்தசஷ்டி கவசம் சொல்வதும் அருகில் இருக்கக்கூடிய முருகன் ஆலயத்திற்கு சென்று வருவதும் உங்களுக்கு சிறந்த பரிகாரம். ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ, ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ இந்த மந்திரத்தை தினமும் காலையில் எழுந்து பதினாறு முறை சொல்லி உங்கள் நாட்களை நீங்கள் தொடங்கினால் உங்களுக்கு மிக அதிர்ஷ்டமான வாய்ப்புகள் வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் நீங்கிவிடும். உங்களுடைய அதிர்ஷ்டமான எண்கள் ஒன்று மூன்று ஆறு ஒன்பது. அதிர்ஷ்டமான ஹோரைகள் சூரியன், செவ்வாய், குரு, சுக்கிரன். வரக்கூடிய விகாரி வருஷ தமிழ் புத்தாண்டு அன்று பதினான்கு ஏப்ரல் இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று சென்னை அம்பத்தூரில் ஸ்ரீ மகாலட்சுமி திருமண மண்டபத்தில் விநாயகருக்கு தமிழ் புத்தாண்டை முன்னிட்டு ஒரே நாளில் லட்ச ஆவர்த்தி ஹோமம், அதாவது ஒரு லட்சம் ஆவர்த்தி ஹோமமானது நடைபெற இருக்கிறது. இந்த ஹோமத்தில் பங்கு பெறுவதற்கு எந்த விதமான கட்டணமும் கிடையாது. அதே வேளையில் அங்கே அன்னதானம் நடக்கிறதுனால நம்மால் முடிந்த பொருளுதவி, பண உதவி தாராளமான முறையில் செய்யலாம். தனித்தனி சங்கல்பம் செய்வதற்கு கட்டணம் உண்டு. உங்களுக்கு மேலதிக விவரங்களுக்கு நீங்கள் அணுக வேண்டிய தொலைபேசி எண் eight nine three nine zero four three four three six, eight nine three nine zero four one four one seven. உங்களுடைய சங்கல்பம் பெயர்களை நட்சத்திரம் ராசிகளோடு இந்த நம்பருக்கு நீங்கள் எஸ்எம்எஸ் பண்ணலாம். இல்லைன்னா வாட்ஸ்அப் கூட தாராளமான முறையில் பண்ணலாம். மாலை ஆறு மணிக்கு எம்முடைய புத்தாண்டுக்கான ராசி பலாபலன் அங்கு லைவாக நாம் சொல்ல போகிறோம். இந்த ஹோமமானது காலையில் ஏழு மணிக்கு தொடங்கி மாலை ஐந்து மணியோட நிறைவுறும். காலையில் பத்து மணிக்கு நம்ம அம்பத்தூர் மகளிர் குழு சார்பாக விஷ்ணு சஹஸ்ரநாம பாராயணம், லலிதா சஹஸ்ரநாம பாராயணம் மற்றும் திருப்புகழ் பாராயணம் நடைபெறும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இறைவன் நீண்ட ஆயுளையும் நல்ல ஆரோக்கியத்தையும் வழங்கட்டும் என நான் இறைவனிடம் வேண்டுகிறேன், பிரார்த்திக்கிறேன், ஆசீர்வதிக்கிறேன். நன்றி, வணக்கம்.